தலையில் ஏற்படும் அரிப்பை குணமாக்க சில எளிய வீட்டு வைத்தியங்கள். பெரும்பாலோருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. யார்கிட்டயாவது பேசிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு சில பேர் தலையை சொறிவாங்க. ஆண்களுக்கு பெரும்பாலும் இந்த தலை அரிப்பு பிரச்சனை இருசக்கர வாகனம் ஓட்டும் பொழுது ஹெல்மெட் போடுறாங்க இல்லையா, அதனாலதான் வருது. தொடர்ச்சியா இது நீடிச்சதுன்னா பேன், ஈறு, பொடுகு இது போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். இதை குணப்படுத்த சில எளிய வழிமுறைகளை நாம இப்ப பார்க்கலாம். ஆவாரம் பூ, மஞ்சள், பூண்டு, அருகம்புல் இந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்தி தலையில ஏற்படுற அரிப்பு, சொறி, சிரங்கு இது போன்ற விஷயங்களை குணப்படுத்த முடியும். ஆவாரம் பூவை பசையாக்கி இலுப்பை எண்ணெயோட சேர்த்து காய்ச்சணும். அந்த எண்ணெயை வடிகட்டி இளஞ்சூடா இருக்கும் பொழுது தலையில தேய்ச்சி குளிக்கிறது மூலமா தலையில ஏற்படுற அரிப்பை நீக்க முடியும். நல்லெண்ணெய், பூண்டு, வெள்ளை மிளகுத்தூள் இதை சேர்த்து கொதிக்க வச்சு தலையில நல்லா தேய்ச்சிட்டு 30 நிமிஷம் கழிச்சு குளிச்சிட்டா அப்படின்னா அரிப்பு சரியாகும். அருகம்புல் கூட தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி குளிக்கும் பொழுது தலைக்குள்ள ஊத்தி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நாளடைவுல அரிப்பு வராம நாம தடுக்க முடியும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.